ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான ஹெல்த்தியான லட்டு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த லட்டுவை நம்ம எதில் செஞ்சோன்னு உங்கள் வீட்டு குட்டி சுட்டீஸ்க்கு நீங்கள் சொன்னால் மட்டும்தாங்க தெரியும். ஆனால் இதோட டேஸ்ட்டு அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். எக்ஸாம் வரப்போகிற டைமில் இந்த மாதிரி லட்டு செஞ்சு நம்ம வச்சிட்டோம்னா சரியாக சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த லட்டுவை டெய்லி ஒன்று கொடுத்தாலும் போதுங்க, அவங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து நல்லாவே கிடைக்கும். எக்ஸாம் டைமில் இது ரொம்பவே அவசியமானது. வாங்க இது என்ன லட்டுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். இந்த லட்டுக்கு தேவையானது முளைக்கட்டின பச்சை பயிறு தாங்க. இந்த பச்சை பயிரில் தான் நம்ம இந்த லட்டு செஞ்சோன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. வெறுமனே பச்சை பயிரை நம்ம வேக வச்சு கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட்றதே இல்லைங்க. அதுக்கு இந்த மாதிரியாக ஸ்வீட்டாக ஒரு லட்டு செஞ்சு கொடுத்தோம்னா ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் முளைக்கட்டின பச்சை பயிரை ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேங்க. இப்போ நம்ம நல்லா முளைச்ச பச்சை பயிரை ஒரு பேனில் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் வறுத்து செய்யும்போது நீங்கள் லட்டுவை ஸ்டோர் பண்ணி சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்குங்க. அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக நம்ம இதை வறுத்துக்கலாம். இது உங்களுக்கு மொறுமொறுன்னெலாம் வராதுங்க. முளைக்கட்டின பயிருங்கிறதுனால இதில் தண்ணி சத்து அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம சூடு வர்ற வரையும் வறுத்தா போதும். கொஞ்சம் பொறுமையாக தாங்க வறுக்கணும். இப்போ பாருங்கள், கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் வறுத்தா போதுங்க. ஸ்ப்ரவுட்ஸை நம்ம அப்படியே சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னோம்னா எந்த குழந்தைங்களும் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது அவங்க நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அதே பேனில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். கூடவே 1/4 கப் பாதாம், 1/4 கப் முந்திரி, 1/4 கப் வேர்க்கடலை, 1/4 கப் வெள்ளை எள்ளு, 1/4 கப் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேங்க. இந்த மாதிரி நம்ம நட்ஸெல்லாம் சேர்த்து கொடுக்கும்போது உங்களுக்கு பச்சை பயிறு சேர்த்துருக்கோங்கிற அந்த டேஸ்ட்டை விட இது நல்லாவே இருக்கும். ஆனால் பச்சை பயிரை நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்த திருப்தியும் நமக்கு கிடைக்குங்க. இது எல்லாத்தையும் நம்ம நெய் சேர்த்து வறுக்கும்போது இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா வறுபட்டு எள்ளெல்லாம் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இதையும் நம்ம இப்போ எடுத்து ஆற வச்சிடலாங்க. இப்போ நம்ம இந்த லட்டுக்கு தேவையான இனிப்பு சுவைக்காக 1/4 கப் கருப்பு உலர் திராட்சை, 1/4 கப் பேரிச்சம்பழம், விதையெல்லாம் எடுத்துடணுங்க. ரெண்டே ரெண்டு அத்திப்பழம் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சும்மா ட்ரையாக நம்ம வறுத்துக்கலாம். நீங்கள் ரொம்ப ஹார்டான பேரிச்சம்பழமாக இருந்தால் கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ அது கூடவே 2 ஏலக்காயும் சேர்த்தாச்சு. இது எல்லாத்தையும் இப்போ ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம நல்லா ஆற வச்சுக்கலாம்.
உங்களுக்கு இனிப்பு சுவை பத்தலைன்னா நீங்கள் கூடவே நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இது எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்க போகிறோங்க. மிக்சி ஜாரில் தண்ணி எதுவும் இல்லாத மாதிரி பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இதில் பாதி எடுத்து முதல்ல ஒரு தடவை நான் அரைச்சிக்கிறேன். நல்லா ஆறிடுச்சு. ஆறவும் தாங்க நம்ம போடணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு லட்டு பிடிக்கிற பதத்துக்கே அது நல்லா அரைப்பற்று வந்துருங்க. இது கூடவே இப்போ நான் இனிப்பு சுவைக்காக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. அவ்வளோதாங்க, நம்ம லட்டுக்கு தேவையான பதம் நமக்கு தானாகவே அதிலிருந்து கிடச்சிரும். நீங்கள் தண்ணியோ எண்ணெயோ எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பச்சை பயிரே பிடிக்காதுன்னு சொல்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா டெய்லி ஒன்று எடுத்துக்கிட்டாங்கனாலே போதுங்க. இந்த எக்ஸாம் டைமில் குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக என்ன கொடுக்கணும்னு தெரியலன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி லட்டுவை செஞ்சு நம்ம வச்சிட்டோம்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டெய்லி ஒன்று எடுத்தாலே போதுங்க. ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது, ஸ்கின்னுக்கு ஹேருக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம லட்டுவாக உருட்டி வச்சிடலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரு பிளேட்டில் கொட்டி பர்ஃபி மாதிரி கூட கட் பண்ணி வச்சிடலாங்க. அது உங்களோட இஷ்டம்தான். இதே மாதிரி ஹெல்த்தியான ட்ரை ஃப்ரூட்ஸ் லட்டு எப்படி செய்கிறதுங்கிற வீடியோ நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்ம முளை கட்டின பச்சை பயிறு லட்டு சூப்பராக வீட்டிலே அதுவும் ஹெல்த்தியாக செஞ்சாச்சு. இந்த லட்டுவை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.